வாங்க வாங்க மக்கா.
ஆ, வாரேன்ப்பா. எப்பா, மூச்சு வாங்குவோமா. ஐயா, நீங்க எங்களோட வயசுல எவ்வளவு பெரியவிய, ஆனாலும் எப்படியா இவ்வளவு ஃபாஸ்டா நடக்கிறிய? எங்களால முடிய மாட்டேக்க.
<laughs> அதெல்லாம் நடந்து பழக்கம் தான். டெய்லி காலையிலயும் சாயங்காலமும் தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கோம்ல, அந்த பழக்கத்துல நடந்துடலாம்.
ஆமா வசந்தி, என்னதான் உடம்பு முடியலன்னு வை, டெய்லி காலையில சாயந்தரம் அந்த தோட்டத்துக்கு போகாம எங்க அப்பாவால இருக்க முடியாது. நம்மளாம் ஏதாவது உடம்பு முடியலன்னா சரி கொஞ்சம் படுப்போம் இருப்போம் இருப்போம்ல. இவையெல்லாம் படுக்கவே மாட்டாங்க பகல்ல. எனக்கெல்லாம் முட்டு என்ன உளைச்சலா இருக்கு தெரியுமா? நீங்க எப்படியே இப்படி நடந்துகிட்டு இருக்கிறீங்க? ஆச்சரியமா தான் இருக்கு.
நாங்க சாப்பிட்ட சாப்பாடு அப்படிமா, சோளம், கம்பு, ராகி கூழு, இதுதான் எங்க சாப்பாடு. சோறே எப்ப தான் நெல்லு சோறலாம்.
<laughs>
ஏதாவது விசேஷம் வந்தா மட்டும்தான் தோசை இட்லி வருஷத்துக்கு ஒருக்கா, அதுவே அபூர்வமா இருக்கும். இப்பமெல்லாம் டெய்லி தோசை இட்லியை தான் போட்டு திங்கிறிய. என்னைக்காவது சோள கஞ்சி எல்லாம் சாப்பிட்டு பார்த்திருக்கிறீங்களா? வரகு, கம்பு, குதிரைவாலி, ராகி, இதுதான் எங்களுக்கு முழு நேரம் சாப்பாடு. அதுக்கு பலன் எப்பவும் இருக்கும்ல நம்மளுக்கு உடம்புல. எலும்புகளுக்குள்ள அவ்வளவு அதுதான் ஓடுது.
அதான் அதான், நீங்க மட்டும் நல்லா சத்துள்ளதா சாப்பிட்டுட்டு எங்களுக்கு மட்டும் தோசை இட்லின்னு தந்துட்டு என்னப்பா?
அந்த காலத்துல வேற ஒண்ணும் கிடைக்காதுமா. பசிக்கு அதை சாப்பிட்டுட்டு அந்த வயிறு நிரப்பிட்டு இருப்போம். நீங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பிள்ளைகள் ஆகும்போது நெல்லு சோறு வந்துட்டு மாதிரி அரிசி இட்லின்னு வந்துட்டு, அதனால இட்லி தோசை தான் நீங்க விரும்புனீங்க. இதெல்லாம் செஞ்சு தந்தா சாப்பிடியே செய்விய. உங்க அம்மா இந்த ராகி கூழ கிண்டிட்டா போதும், உன் மூஞ்செல்லாம் 8 அடிக்கு அங்க தள்ளி போய் நிக்கும்.
<laughs> இப்ப நம்ம பிள்ளைகள் அப்படித்தானே இருக்குது. ஏதாவது சத்துள்ளதுன்னா நல்லாவே இல்ல நல்லாவே இல்லங்குது. வேற எல்லாம் நல்ல டேஸ்டா சாப்பிடுவல, அதே மாதிரிதான். ஆமா, நம்ம சாப்பிட்டதோட நம்ம பிள்ளைகள் ரொம்ப மோசமா சாப்பிட்டுட்டு இருக்கு வசந்தி.
ஆமா ஆமா, இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் கடை பண்டம் ஏதோ ஒண்ணு ரவுண்டா சுட்டு கொடுக்க அவ்வளவு தோசை மாதிரி பீஸாவா அது அதை தானே போட்டு சாப்பிடுது. இங்க என் மவனுக்கு பிள்ளைலாம் எப்பவுமே அதை தான் கேக்குது.
யார் அந்த டாக்டர் பிள்ளையா?
ஆமா, வீட்டுல ஏதாவது செஞ்சா எனக்கு பீஸா வேணும் பர்கர் வேணும்னு உடனே ஆர்டர் போட்டியது. அவன் தான் வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து கொடுத்துருக்கானே, மாறி என்ன கவலை?
ஆமாப்பா, இப்ப உள்ளதெல்லாம் மனுஷனை சோம்பேறி தான் ஆக்கிட்டு இருக்குது.
நம்ம இப்ப வெளியே நின்னு கதை விட்டுட்டு இருந்தா எப்ப அவன் வீட்டுக்கு போறது? வாங்க உள்ள போவோம்.
அப்படியே போய் வாங்கிட்டு வந்துரும் பாவி வீட்டுல போய். இனி ஒருக்கா உள்ள போய் இருந்துகிட்டு திரும்ப வரணும்னா மடியா இருக்கும்.
சுவாம்பேரி கழுத இப்ப தானே சொன்னா இப்ப உள்ளதுல நம்மளுக்கு சுவாம்பேரி ஆக்கிட்டு இருக்குன்னு. மாதிரி நீயே இப்படி பேசியா?
<laughs> சரி இப்ப வாங்க, ஒண்ணும் சொல்லல நான்.
நீ ஒண்ணும் சொல்லாண்டா, என் பின்னாடி வா. செல்லம்மா, ஏ செல்லம்மா.
தோட்டத்துல இருந்து வந்துட்டாவ்ல, எங்க வாரேன்?
எப்ப என்ன சோஃபாலாம் இருக்கு வீட்ல? புதுசா வாங்குனீங்களா?
நாங்களா வாங்குவோம், உங்க அண்ணன் தான் வாங்கி போட்டிருக்கான்.
அதானே பார்த்தேன், அழகா இருக்கு கலரு. நல்லா பிடிக்கும் இந்த கலர் எனக்கு.
உட்காருங்கம்மா, வாங்க. வாமா, நீ உட்காரு.
ஆ சரிங்க, உட்கார்ந்துட்டேன். ஏ மக்களே, எம்மா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேன் மக்களே. இப்ப வாரதா நீ சொல்லவே இல்லை என்கிட்ட. அப்பா சொல்லிருப்பாவன்னு நினைச்சேமே, அப்பா சொல்லலையோ? நாளைக்கு பணம் வாங்க வருவான் மட்டும்தான் சொன்னாவ. எப்ப வருவான்ல ஒண்ணும் சொல்லல, நானும் கேட்க மறந்துட்டேன் பத்துக்க. நல்ல நேரம், இப்பதான் அரிசி போடறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் இரு, நான் இன்னும் கூட கொஞ்சம் அரிசியை போட்டு பொங்கிறேன். இம்மா பரவாயில்ல இருக்கட்டும், நாங்க வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிட்டோம். ஆமா, இவ்வளவு தூரம் பஸ் ஏறி வந்துகிட்டு வீட்டுல போய் சாப்பிடுவாளாம். இரு கொஞ்சம். ஏம்மா நல்லா இருக்கிறியா? ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஆமாம்மா, புதுசா கடை தொடங்க போறதா கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம். <laughs> சரிம்மா. கொஞ்சம் இருந்துக்கிடுங்க, அரிசியை மட்டும் போட்டுட்டு வந்துறேன். ஆ சரிம்மா, போய் போட்டுட்டு வாங்க.
எலுமிச்சம்பழம் இருக்கா? ஜூஸ் ஏதாவது போட்டு கொண்டா.
எப்ப நம்ம வீடு தானப்ப, யாரோ விருந்தாளி வந்த மாதிரி அதை போட்டு கொண்டா இதை போட்டு கொண்டான்னு நடக்கிறிய.
உனக்கு வேண்டானா இரு, அந்த பிள்ளையாவது குடிக்கும்ல, குடிப்பால்லம்மா?
ஆ குடிப்பேன்யா, குடிப்பேன்.
மாறி என்ன, கொஞ்சம் இருங்க. எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அங்க பின்னாடி பறிச்சு கொடுத்துட்டு வாரேன்.
எலுமிச்சை செடி வீட்லயே இருக்குவோ?
ஆமாம்மா, அங்க பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கு பத்துக்க நம்மளுக்கு, அதுல இருக்குது.
ஆட்டியா, எல்லாம் அப்ப ஃப்ரெஷ்ஷா பறிச்சு உடனே போட்டுற வேண்டியதுதானே?
ஆமா மாதிரி இதுக்காண்டி ஒரு நேரம் கடைக்குள்ள ஓடணும். இதுல ஒரு செடி வச்சு விட்டு போட்டு அந்தால எப்பனாலும் நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்து ஜூஸை போட்டுக்கிடலாம்.
இப்ப ஜூஸ்னா சர்பத்துல ஊத்தி வேண்டாம், பூவாஞ்சி போட சொல்லுங்க அம்மைய.
ஆட்டாட்டு சீனி போட்டா இல்லைன்னா உப்பு போட்டா?
எனக்கு உப்பு போதும். எனக்கு உப்பே போதும்யா.
ஆ சரிம்மா, சொல்லிட்டு அப்படியே நானும் துணியை மாத்திட்டு வாரேன். அவன் வீடு வர போகணும்ல.
ஆ சரிப்பா, சீக்கிரம் வாங்க. ராணிகா. என்ன வசந்தி, உங்க வீடு சிம்பிளா நீட்டா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியாம்மா, இந்த ரூமே முதல்ல கிடையாது, எங்க அண்ணன் தான் முன்னாடி கொஞ்சம் எடுத்து கட்டியிருக்கான். இதுக்கு அப்புறம் அந்த பெட்ரூம் மட்டும்தான் ஒரே ரூமா இருந்துச்சு, மாதிரி கிச்சனு. இப்போ ரெண்டு பெட்ரூம் வச்சு முன்னாடி இந்த ரூமே வச்சு யாராவது வந்தா போனா இருக்கணும்னு சோஃபா போட்டு என்னெல்லாம் பண்ணிருக்கான் பத்தி எங்க அண்ணன். ஆனா உங்க அண்ணனை மாதிரி யாருக்குமே கிடைக்காதுக்க. அம்மா அப்பாயும் நல்லா பாத்துக்கிட்டாவ, உங்களையும் நல்லா கவனிச்சுக்கிட்டாவ பத்தியலா? ஆமாமா, எப்பவுமே அவனுக்கு நன்றி கடனா இருக்கணும் பாத்துக்க. ஆமா ஆமா. ராணி. என்னம்மா? எட்டி படுக்க ரூம்ல அண்ணன் பெட் வாங்கி போட்டிருக்கான் பாத்தியா? பாக்கலையே, அது எப்ப வாங்கினா? இந்த சோஃபாயும் அந்த பெட்டும் தான் சேர்ந்து வாங்கி போட்டிருக்கான் பாத்துக்க. எப்பவும் பாயில படுத்துட்டு இருந்தேனா, இப்ப அந்த பெட்ல படுத்த உடனே சும்மா சும்மா படுக்கன் போலதான் இருக்கு. நல்லா இருக்கு பாத்துக்க முதுகுக்கு. <laughs> நீங்களும் பழகிட்டீங்களா? ஆமா, பெட் அழகா இருக்கு பாத்துக்க. என்ன சொகுசா இருக்கு படுக்கிறதுக்கு. இருங்க வந்து பாக்க. வா போய் பார்க்கலாம். வசந்தி வா, அப்படியே வீட்டை சுத்தி காணிக்கேன். ஆ சரிக்கா, வாரேன். வசந்தியா, இன்ன இருக்கும்ல, இதான் முன் ரூமா இருந்துச்சு பத்துக்க. ஃபர்ஸ்ட் இங்கேதான் படுப்போம், உருளுவோம். என்னம்மா?
ஆமா ஆமா, எல்லாரும் சேர்ந்து பாய் விரிச்சு இதுலதான் படுத்துக்கிட்டது. இப்பதான் உங்க அண்ணன் பெட்ரூம் கட்டி தந்திருக்கான்.
அதானே, பெட்ரூம் நான் இன்னும் பார்க்க இல்லம்மா.
நீ பாக்கலையோ? அப்ப தங்கராணி தான் பாத்திருப்பா.
அவ அதுக்கப்புறம் வந்தாளோ?
ஆமா, ஒரு நாள் காய்கறி எல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு போலாம்னு சொல்லிட்டு அவளும் மருமகனும் வந்தாவ.
சொல்லே இல்லம்மா, அந்த கள்ளி கேட்டுட்டு அவட்ட. வாங்க, நம்ம பெட்ரூம் போலாம்.
ஆட்டு ஆட்டு வாங்க.
எவ்வளவு நல்லா இருக்கு வசந்தியா. மிந்தி இந்த முன் ரூமும் இதுக்கு அப்புறமே அந்த கிச்சன் மட்டும் தான் இருந்துச்சு. ஆ சரிக்கா. அவிய அம்மா வீட்டுக்கு வந்த உடனே ராணியக்கா முகத்துல என்ன சந்தோஷம்.
இங்க பாத்தியா அண்ணன் எப்படி கட்டி தந்திருக்கான்னு?
ஏம்மா, உண்மைக்கு அழகா இருக்குமே. நல்ல டேபிள் வச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் இருக்குது, கண்ணாடிலாம் என்ன பெருசா இருக்குது. பிள்ளைகள் வந்தா இனி சௌரியமா உறங்கிக்கிடலாம்.
அண்ணன் முக்கியமா அதுக்காண்டி தான் கெட்டினாமத்துக்க. எல்லாம் வயசு பிள்ளைகளா இருக்குது, எல்லாத்தையும் முன் ரூம்ல கொண்டு போட்டிருக்கோமே. சரி, ஒரு பெட்ரூம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா தனியா உறங்கிக்கிடுமேன்னு சொல்லிட்டு தான் கெட்டினான்.
ஆமா, இனி மே மாசம் ஆனா வந்துருவாள்வல எல்லாரும்.
அதுக்கு தான் கட்டியிருக்கான் பாத்துக்க. பயக்கண்ணா முன்னாடி படுத்துக்கிடுவான்ல.
ஆமா ஆமா, அதுவும் சரிதாம்மா.
பெட்ல படுத்து பாருட்டி கொஞ்சம், எப்படி புசு புசுன்னு இருக்குது தெரியுமா?
பரவு படுத்துக்கிடலாம். நீங்க போஞ்சி போடலையா?
ஐயா, அப்ப எலுமிச்சம்பழம் பறிச்சுட்டு வரேன்னு சொன்னவ நாங்க இருந்து கதை விட்டு நிக்கேன். நான் போய் அடுக்கலையில வேலையை பார்க்கட்டு.
நாங்களும் அடுக்கலைக்கு வாரோம்.
வாங்க வாங்க.
ஏ ராணி அக்கா, என்ன வசந்தி, அந்த பேக் அங்க கழட்டி வைக்க கூடாதாக்கா? நான் கூட அந்த சோஃபால வச்சுட்டு வந்துட்டேன். ஐயா ஆமா பத்தியா, நான் என்னத்துக்கு தூக்கிட்டே அலையே? அப்படியே தோல்ல போட்டிருந்தா நான் மறந்துட்டேன் பாத்துக்க. இங்க வா, இங்க பறவை எடுத்துக்கிடலாம். ஆமா, அந்த கட்டில்ல வைக்க. அடுக்கலைக்கு போவோமா? ஆ சரிக்கா, போவோம்.
இன்னும் எலுமிச்சம்பழம் பறிச்சுட்டு வரல எங்க?
ஏ எப்பா, நறுக்குன்னு குத்திட்ட கால்ல, ரொம்ப வலிக்குது.
எங்க, ஏன் என்னாச்சு?
கால்ல முள்ளு குத்திட்டு பாத்துக்க. ஊனுனா இப்ப நல்லா உள்ள இறங்கிடும். கொஞ்சம் இங்க வா செல்லம்மா.
பார்த்து நடக்கப்படாத அண்ணன், வாரேன். அப்படியே நில்லுங்க, முள்ள எடுத்து விடுறேன்.
இந்த முள்ளுங்க என்ன நீ வந்த?
கொஞ்சம் பொறுங்க, எடுத்துட்டேன்.
ஆ, மெதுவா மெதுவா.
எடுத்தாச்சுங்க.
என்னக்கா, ரெண்டு பேருக்கு இளமை ஊஞ்சலாடுவு போல. சும்மா இருட்டி. எம்மா.
என்ன மக்கா?
ஏன் என்னாச்சு? அப்ப ஒரு மாதிரி நிக்காவ?
கால்ல ஒரு முள்ளு குத்திட்டு பாத்துக்க, அதான் எடுத்து விட்டுட்டு இருந்தேன்.
ஆமா, நம்ம வீட்டுல முள்ளு செடியே எங்கேயும் கிடையாது, எப்படிதான் வந்துச்சோ?
எங்க நான் அந்த உடம்புலாம் பறக்கிட்டு வந்தோம்ல, தீ பத்திக்கு அதுல வந்திருக்குமா இருக்கும்.
அப்ப நீதான் இதுக்கெல்லாம் காரணமா?
தூர போட்டுட்டு வேலையை பாப்பியல, அதை பத்தி ஆராய்ஞ்சிட்டு இருக்காவ.
நல்ல மனுஷி, இப்படிதான் இருக்கணும்னு எடுத்து அங்கேயே போட்டாச்சு. இனி அடுத்த நீ வரும்போது வாங்காலே குத்துப்படான்.
எடுத்து போட்டு வாங்க, வேலை அடக்கு. கொண்டாங்க போஞ்சு போட போட்டு.
போ போ, போய் போடு. எனக்கும் அப்படியே ஒரு டம்ளர் போடு.
ஆ சரிங்க, போடி.
ராணிக்கா, வீட்டுக்குள்ள இருக்கதோட இங்க என்ன காத்தடிக்கு பத்தியலா? ஆமா பாத்துக்க, எங்களுக்கு பின்னாடி எப்பவும் நல்லா இருக்கும், காத்தோட்டமா சூப்பரா இருக்கும். பேசாம இங்கே கொஞ்ச நேரம் இருப்போமா?
இருக்கன்னா இருங்க மக்கா, நான் போஞ்சு போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஒவ்வொரு பழமும் என்ன பெருசா இருக்குது.
நம்ம மரத்துல உள்ள பழம்ல நல்லா உரம் போட்டு ஊக்கப்படுத்தி வச்சிருக்கோம். அதனாலதான் எலுமிச்சை இவ்வளவு பெருசு பெருசா இருக்குது.
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கும். இப்ப போட்டு கொண்டு வரேன் பாரு.
ஆ சரிம்மா, கொண்டாங்க. வா வசந்தி, இந்த மரத்துக்கு கீழே கொஞ்சம் உட்காருவோம். ஆ உட்காருவோங்க.
நல்லா இருக்கலாம்.
ஏன் மக்கா இப்படி தரையில உட்கார்ந்து இருக்கிறிய? தர சுடலையா?
சூடாலாம் இல்லப்ப, நல்லா இருக்கு. இதுல உட்கார்ந்தா காத்து நல்லா வருவலா சிலு சிலுன்னு.
காத்து வருவு தர சுடுமேன்னு பார்த்தேன்.
இல்லையா சுடல.
சேராது போட்டு இருக்கலாம்ல மக்கா.
பரவாயில்லப்ப, கீழே இருக்கோம். நாங்க எங்க வீட்டுக்கு பின்னாடிலாம் இப்படி உட்கார்ந்து கதை பேசிட்டு இருப்போம். அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணு இல்ல.
சரி சரிம்மா, உள்ள போய் துணியை மாத்திட்டு வாருங்க.
ஆ சரியா போங்க.
சந்தியா, கலர் என்னது எடுக்கலான்னு இருக்கா?
எத்தே போன தடவை எல்லோவும் கிரீனும் போட்டாவ. இந்த தடவை ஒரு ஆளுக்கு பிங்க் ஒரு ஆளுக்கு ப்ளூன்னு போயிருவோமா?
அது ஏன் ஒவ்வொரு கலரா எடுத்து கொடுக்கா? ஒரே கலர்ல ரெண்டு பேரும் போட்டா நல்லா இருக்கும்ல.
எத்தே வேற வேற கலர்ல ஒரே மாதிரி சேலை எடுப்பேன். இப்போ ஒரே கலர்ல ஒரே சேலைனா நல்லா இருக்காதுல, யூனிஃபார்ம் எல்லாம் இருக்கும்.
இல்லம்மா, கொஞ்சம் டிசைன் வேற மாதிரி எடு. ரெண்டு பேரும் ஒரே கலர் போட்டா நல்லா இருக்கும்.
ஏத்தே சும்மாயே அக்காளுக்கு தங்கச்சிக்கு அடையாளம் தெரியாது. இதுல சீலைய வேற ஒரே மாதிரி உடுத்தாவன்னா யார் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது.
அது வேற இருக்கும்.
ஆமா, அதை யோசிக்கணும்ல அத்தே.
அதுவும் சரிதான். அப்போ ப்ளூ உங்க அம்மாக்கு எடு, நல்லா பிடிக்கும்ல வான நீல கலரு. மாறி பிங்க் வந்து உங்க சித்திக்கு எடு.
ஆ சரி, அப்படி எடுத்துறேன். சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி பாக்குறீங்க? ஏக்கா சில்க் சாரியா பார்க்கணும். ப்ளூ கலர்ல ஒண்ணு, பிங்க் கலர்ல ஒண்ணு எடுத்து போடுங்க. லைட் பிங்க்கும் லைட் ப்ளூ, ஓகேவா? ஆ சரிம்மா, நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, பாருங்க, எது பிடிச்சிருக்கோ எடுங்க. ஆ ஓகேக்கா, காமிங்க. ஒரே மாதிரி மாடல்லயே வேணும்? ஆமாக்கா, ஒரே மாதிரி டிசைன், ஆனா வேற வேற கலர்.
லைட் கலரா காமிங்க.
ஆ சரிக்கா, பாக்கேன். இது அது எடுங்க, நல்லா இருக்கே. இதாம்மா. ஆ ஆமாக்கா, கொஞ்சம் தாங்க. பாருங்க, Soft silk saree தான். ஆ நல்லா இருக்கு. எத்தே கொஞ்சம் இங்க வந்து பாருங்களேன், இது நல்லா இருக்குல?
ஆ நல்லா இருக்குமாக்கா, உனக்கு பிடிச்சதா பாரு.
இது பிடிச்சிருக்கு. இதே மாதிரி பிங்க் கலர்ல இருக்குமா? ஆ ஒரே நிமிஷம் தேடி பார்த்து சொல்லியே. ஆ சரிக்கா, சொல்லுங்க. பிங்க் கலர்ல என்ன இருக்கு. இத பாருமா. ஆ நான் கரெக்டா நினைச்சிட்டு வந்த கலர் கிடைச்சிட்டு.
என்ன சந்தியா, வந்தோடனே எடுத்தாச்சா?
இந்த கலர் தான் எதிர்பார்த்தேன். ஆமா தே, வந்து எடுத்த உடனே போயிடலாம்ல. சும்மா கடைக்குள்ளே நின்னா கால் தான் உளையும்.
பரவாயில்ல, இருந்தா ஒன்னே மாதிரி இருக்கணும். வந்தா பார்த்தா உடனே எடுத்து செலக்ட் பண்ணியாச்சு.
நான் நினைச்சது உடனே கிடைச்சிட்டு தே. செட் ஆகலன்னா நானும் பாத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
சரி சரி.
ஏக்கா இத பில் போட்டுருங்க. விலை எவ்வளவுக்கா? கேட்கவே இல்லனா. 1400. 1400?
இருக்குவா சந்தியா?
ஆ இருக்கு தே, 3000 ரூபா கொண்டு வந்தேன்.
ஏ அப்பா, இவ்வளவு ரூபான்ட்ட எங்க இருந்து வந்து?
உண்டியல்ல போட்டு வைக்கிறது தான் ஒரு வருஷமா போட்டு வச்சேன் நானும் அவளும் சேர்ந்து. ரெண்டு பேருக்கு உண்டியல்ல உள்ள ரூபா தான்.
பரவாயில்ல, அழகா சேர்க்கறியலேமா.
ஆமா, இப்படி எங்க அம்மா அப்பா பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு தான் சேர்த்து வைப்போம். சில நாள்ல எங்க அப்பா 500 ரூபா தந்துருவா தே. அப்பம்னா நம்மளுக்கு டக்குன்னு நிரம்பிரும்ல.
ஆமா பரவாயில்லையே, பிள்ளைகள் சேர்த்து வைக்கும் சொல்லி நிறைய தருவாப்ல.
ஆமா ஆமா. இது போக இன்னிய உண்டியல்ல 1500 இருக்கு, அவ உண்டியல்ல 2000 கிட்ட இருக்குது.
பரவாயில்ல மக்கா, இனி உங்க அப்பா பிறந்த நாளுக்கு அது.
ஆமா தே, அதுக்குதான். பில் போடட்டாமா? ஆ போட்டுருங்க. வேற ஏதாவது பாக்குறீங்களா? இல்ல இல்ல, அவ்வளவுதான். சரிம்மா தாங்க. கீழ போறீங்களா? கீழ தான் பில் போடணுமோ? ஆமாமா, அங்க முன்னாடி ரிசப்ஷன் பக்கத்துல. ஆ சரிக்கா.
எத்தி போமா?
ஆட்டு மக்கா, போவோம் வா. இவ்வளவு சீக்கிரமா ஒரு நாளும் துணி எடுத்துட்டு நான் வெளியே போனதில்ல. வந்து ஹாஃப் அன் அவர் கூட ஆவலடி.
பரவாயில்ல தே, போவோம். அங்க வீட்ல சுபியும் பூமாரி வேற இருக்காவ. உமாத்தா அந்த பையனை வச்சுக்கிட்டு எப்படி சமாளிப்பாவ? மறுநாள் இங்க வேற பாக்கணும்னு சொல்லியிருக்கேன். நம்ம சீக்கிரம் போனா வீட்டுல நல்லா தானே இருக்கும்.
என்ன பொறுப்பா நடந்துக்கிடா இப்பவுமே. சரிம்மா, வா போவோம்.
ஆ சரி தே. ஏத்தே, உங்களுக்கு இந்த சேலைலாம் பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு. சிம்பிளா நீட்டா இருக்கு பாத்துக்க.
என்னையவே கெட்டுனா தான் தெரியும் பத்தியலா.
உங்க அம்மைக்கும் உங்க சித்திக்கும் கெட்டுனா சூப்பரா இருக்கும். இப்படி பாக்கறத விட நீட்டா இருக்கும் பாரு.
அப்படியா? அப்பம்னா சரிதான். சரி பாப்போம் நாளைக்கு.
ம், வா போவோம்.
ம், சூப்பரா இருக்கு. ஆமாம்மா, நல்லா டேஸ்டா போட்டிருக்கிறியே.
அப்படியே மக்கா, வேணும்னா ஊத்தி குடிங்க. இதுல வைக்க என்ன? அங்க அப்பாவுக்கு ஒரு டம்ளர் ஊத்தி வச்சிருக்கேன், கையில கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, அதுல வச்சுட்டு போங்க.
ஆட்டுமா, எடுத்து குடிங்க.
செல்லம்மா, அந்த ஜூஸ கொண்டு வா.
எங்க இருந்தாங்க?
செம்புலையா?
ஆமா, டம்ளரோடி கொஞ்சம் நிறைய இருக்குது, அதனால செம்புல ஊத்திட்டு வந்துட்டேன் ஒரேடியா. அப்படியே குடிச்சிருங்க.
அந்த பிள்ளைகளுக்கு ஏதோ கண்ணாடி டம்ளர்ல எல்லாம் ஊத்திட்டு போன மாதிரி இருந்தது. எனக்கு என்ன செம்பு?
அது புதுசா அந்த பிள்ளை வந்திருக்குவ, சரி குடுப்போன்னு கொடுத்தேன். உங்களுக்கு என்ன? குடிங்க இதுல.
<laughs> வீட்ல அந்த கண்ணாடி டம்ளர்லாம் இருக்கும் தான் பேரு. ஒரு நாளாவது அதுல எனக்கெல்லாம் ஊத்தி தந்திருக்கிறியா?
எங்க, அது வெளிய இருந்து யாராவது வந்தா குடுக்கறதுக்காண்டி வச்சிருக்குவங்க. உங்களுக்கெல்லாம் ஊத்தி தந்தா மாதிரி டெய்லி அதை பயன்படுத்தினா உடைஞ்சு போவாதா?
சரி சரி, கொண்டா கொண்டா.
அமைதியா குடிச்சிட்டு போய் அந்த ரூபாயை வாங்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு யாராவது.
ஆட்டு ஆட்டு. குடிச்ச உடனே என்ன நல்லா இருக்கு.